ஒருத்தனால பேச முடியலைங்கும் போது என்னை ஒருத்தன் அடிக்கிறான், திட்டுறான், பேசுறாங்கும் போது நான் காவல் நிலையத்துக்கு போவேன். அந்த காவல் நிலையமே மாடியிலிருந்து மூன்று முஸ்லீம் இளைஞர்கள் காரி எச்சிலை துப்பினார்கள். பள்ளிவாசல நொறுக்கு, பத்து பீசா முறுக்கு, துலுக்கனை வெட்டு, துருக்கச்சியை கட்டு, இது போன்று பார்த்தா ஜெய்பீம் படம் மாதிரியே இருக்குது. ஜெய்பீம் படத்தில் இப்படித்தான் பொய் வழக்கு போட்டு அப்போ இது போன்ற விஷயங்களை செய்தால் மாத்திரம்தான் அந்த முஸ்லிம்களுக்கு நீதி கிடைக்கும், தீர்வு கிடைக்குமே தவிர.
வீட்டிலிருக்கும் பெண்களுக்கு ஓர் அரிய வாய்ப்பு. டச் மொபைல் வைத்திருந்தால் போதும், வீட்டிலிருந்தபடியே தினமும் ரூபாய் ஆயிரத்தி எண்ணூறு வரை சம்பாதிக்க முடியும். குறைந்த முதலீடிலிருந்து அதிக முதலீடு வரை உங்கள் விருப்பம் போல். விருப்பமுள்ளோர் தொடர்பிற்கு வாட்ஸ்அப் மட்டும் plus nine one seven nine zero four six zero three five two one.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மத்திய பிரதேசத்தில் உள்ள உஜ்ஜீன்கிற நகரம், அங்கே வந்து விநாயகர் சதுர்த்தி ஊர்வலம் நடக்குது. அங்கே மாடியிலிருந்து மூன்று முஸ்லீம் இளைஞர்கள் காரி எச்சிலை துப்பினார்கள் என்று சொல்லி மூன்று இஸ் முஸ்லீம் இளைஞருடைய குடும்பங்கள் நடுத்தருவுக்கு கொண்டு வரப்பட்டு அவருடைய வீடுகள் இடிக்கப்படுகிறது. அவர்கள் மூன்று மாதம் கழித்து, இந்த சம்பவம் நடந்து மூன்று மாதம் ஆயிற்று, மூன்று மாதங்கள் கழித்து இன்றைக்கு குற்றமற்றவர்கள் என்று விடுவிக்கப்படுகிறார்கள். காரி எச்சியை துப்பியவர்கள் என்று சொல்லி இவர்கள் வந்து ஜெயிலில் போட்டு வீடையெல்லாம் இடித்து புல்டோசரை வச்சு இன்றைக்கு இது இல்லை பொய் என்று சொல்லி நீதிமன்றம் இன்றைக்கு விடுதலை செய்திருக்கிறது. இதை பெரும்பாலான மீடியாக்கள் காட்டவில்லை. இதில் என்ன நம்ம பார்க்குறோம் அப்படின்னா, இந்த பல ஊர்வலங்கள் நம்ம நாட்டில் நடக்குது. ஆனால் இதில் இந்த விநாயகர் சதுர்த்தி ஊர்வலத்தில் மாத்திரம்தான் அழகர் ஆற்றுல இறங்குறது நடக்குது. அப்போல்லாம் எந்த கலவரமும் அல்ல. தேவோட்டையில் கண்டதை தேரோட நடக்குது, அதிலெல்லாம் வந்து முஸ்லீம்கள் பிரச்சனைகள்லாம் வரல. இவங்க மாத்திரம்தான் வேண்டுமென்றே தலித்துகள் கேட்குறாங்க, உங்கள் விநாயகரை வந்து எங்கள் ஏரியாவுக்குள்ளே வர சொல்லு, ஏரி வாயா ஏரி வாயா ஏன் ஏரியாவுக்குள்ளே வாயா என்று சொல்லி கூப்பிடுறாங்க. ஆனால் தலித்தினுடைய ஏரியாக்களில் போகிறதில்ல, பள்ளிவாசலுக்குள்ளே தான் போகணுமா? பள்ளிவாசலை நொறுக்கு, பத்து பீசா முறுக்கு, துலுக்கனை வெட்டு, துருக்கச்சியை கட்டு, இது போன்ற கோஷங்களை எழுப்பி கொண்டு இவர்கள் ஏன் முஸ்லீம் ஏரியாக்குள்ளேயா போகணும்? இதை இழுக்கிறவங்க பூராமே பிஜேபி தான். இந்த விநாயகர் சதுர்த்தியை மாத்திரம் வந்து கொண்டு போகிறது பூராமே பிஜேபி தான் அதிகமாக எடுத்து நடத்துகிறது. அப்போ இப்படி இருக்கக்கூடிய சூழலில் எந்த ஒரு முஸ்லீமாவது சந்தனக்கூடுக்கும் இஸ்லாத்துக்கும் சம்பந்தம் கிடையாது. அப்போ சந்தனக்கூடு எத்தனையோ தர்காக்கள்லேருந்து நடத்தி கொண்டு போகிறாங்க. பல இந்துக்கள் தான் வந்து சந்தனக்கூட்டில் ஏறி அந்த சந்தனக்கூடில் உட்காந்து பரிவட்டம் கட்டப்பட்டு மாடுகளை ஓட்டக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு சூழல் இருக்கிறது. அப்படி இருக்கக்கூடிய சூழலில் ஏதாவது ஒரு பிஜேபிக்காரன் ஏரியாக்குள்ளேயோ இந்துக்கள் உள்ள ஒரு பெரும்பான்மையாக பிராமணர்கள் ஏரியாக்குள்ளேயோ அந்த சந்தனக்கூடு போகும்போது ஒரு கலவரம் வந்திருக்கிறதா? ஏதாவது வந்து இந்துக்களை வந்து தாக்கி இருக்கிறார்களா? ஏதாவது ஒரு கல்வெட்டை எரிஞ்சிருக்கிறாங்களா? ஏதாவது பிரச்சனை வந்திருக்குதா? இது போன்ற தவறான கோஷங்களை போட்டிருக்கிறார்களா? கிடையாது. ஆனால் இவர்கள் மாத்திரம் என்ன செய்கிறாங்கன்னாக்கா, குறிப்பாக இவங்க இந்து முன்னணி எடுக்கக்கூடிய ஒரு திருவிழாவாகத்தான் இது இருக்கிறது. இன்றைக்கு இந்த வீடுகளை இடித்து புல்டோசரை வச்சு இடித்து குடும்பத்தை நடுத்தரவு கொண்டு வந்து இன்றைக்கு குற்றமற்றவர்கள்னு மூன்று பேரையும் மூன்று மாதங்கள் கழித்து விடுதலை செய்திருக்கிறார்கள். இது எந்த வகையில் நியாயம்? இவர்கள் விடுதலை செய்தார்களே தவிர இவர்கள் எப்படி உள்ளே சென்றார்கள்? பொய்யாக காவலர்கள் சென்று கையெழுத்து வாங்கி, வெத்து பத்திரத்தில் வெத்து பேப்பரில் கையெழுத்து வாங்கி இவர்களாக கம்ப்ளைண்டை எழுதி கொண்டே கொடுத்து இன்றைக்கு உள்ளே தள்ளி இன்றைக்கு விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. அப்போ இவ இந்த காவலர்களுக்கு என்ன தண்டனை? காவலர்களுக்கு ஏதாவது தண்டனை இருக்கணும்ல. பொய் வழக்கு போட்டதற்கான அவர்கள் மீது என்ன வழக்கு பாயும்? இடை பணி இடை நீக்கம் அல்லது பணி இடை மாற்றம். நிரந்தரமாக அவர்களை வேலையை விட்டு தூக்குவாங்களா? கண்டிப்பாக கிடையாது. அப்ப இப்படியான ஒரு நடவடிக்கைகள் தான் கண்துடைப்பாகத்தான் இது இருக்கிறது. சரி, இந்த வீடு கட்டுறது எவ்வளவு சிரமம், எவ்வளவு கஷ்டம், எவ்வளவு பாடுபட்டு பங்கப்பட்டு வியர்வை சிந்தி அவன் சம்பாரிச்சு அவன் அவனுடைய மூன்று மாத வருமானம் என்ன ஆயிற்று? அதை அரசாங்கம் கொடுக்குமா? நீதிமன்றம் கொடுக்குமா? அவனுடைய வீடு போச்சே, அந்த வீடை கொடுக்குமா? அப்போ எதை கொடுக்கும்? என்னென்ன விஷயங்களை நம்ம முஸ்லீம்கள் இன்றைக்கு வந்து இழந்திருக்கிறார்கள். அப்படி இப்படி இந்த இது பார்த்தா ஜெய்பீம் படம் மாதிரியே இருக்குது. ஜெய்பீம் படத்தில் இப்படித்தான் பொய் வழக்கு போட்டு ஒரு பொருள் காணா போனான்னு சொல்லி அவனை திருப்திப்படுத்துவதற்காக பொய் வழக்கு போட்டு இறுதியாக என்ன சூர்யா வந்து வாதாடி அது பொய்யை நிரூபித்து என்ன செய்வார்னாக்கா, அந்த மக்களுக்கு உண்டான, ஏன்னா அவங்க தாழ்த்தப்பட்டவங்க, கீழ்ஜாதிக்காரவங்க என்று சொல்லி ஒரு சாதியை வந்து குறிப்பிட்டு அவங்களுக்கு உண்டான நீதியை வாங்கி கொடுப்பார். அப்போ அதே மாதிரி ஒரு மதத்தை காட்டி சிறுபான்மையினர் என்ற ஒரே காரணத்திற்காக இந்திய அளவில் பார்த்தா முஸ்லீம் தான் பெரும்பான்மை, இருபது கோடியை தாண்டுகிறது. நீங்கள் சர்வே எடுத்து பார்த்தீங்கன்னாக்கா, அரபு நாடுன்னு சொல்கிறோம்ல, சவுதி அரேபியா, சவுதி அரேபியா சவுதி அரேபியாவில் கூட அவ்வளோ முஸ்லீம்கள் கிடையாது, இந்தியாவில் தான் அவ்வளோ முஸ்லீம். அப்போ அந்த அளவுக்கு இவர்களை பிரித்து விட்டோம்னாக்கா, சாதி வாரியாக பிரித்தோம்னா இவங்க தான் சிறுபான்மை. ஆனால் இவங்க இந்த இந்துங்கிற ஒரு போர்வையை வைத்துக்கொண்டு இந்துக்களுக்கும் இதற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. பெரும்பான்மையான இந்துக்களும் இஸ்லாமியர்களும் தொப்புள் கொடிகளாக, உறவுகளாக, அண்ணன் தம்பிகளாக, மாமன் மச்சான்களாக, மாப்பிள்ளை இந்த மாதிரி தான் பழகி கொண்டிருக்கிறார்கள், அப்படிதான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த பிஜேபி சங்பரிவார கும்பல் இந்த இருபத்தி ரெண்டாம் தேதி வந்து என்ன செய்கிறாங்கன்னா, பாபர் மசூதி இடித்த இடத்துல ராமர் கோயிலை கட்டி இவங்க என்ன செய்கிறாங்க, அதில் வீட்டுக்குள்ளே கிரகப்பிரதேசம் போகிற மாதிரி, கு குடி போகிற மாதிரி, அதை திறக்கிற மாதிரி இன்றைக்கு இந்தியா முழுவதும் என்ன செய்கிறாங்கன்னாக்கா இதற்காக ஆள் பிடித்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் செய்யக்கூடிய அரசியலுக்காக ஒரு மதத்தை பலிகடாக்கி அந்த மதத்தை பின்பற்றக்கூடியவர்களை பலிகடாக ஆக்கி கொண்டிருக்கிறார்கள். அப்போ இதற்கெல்லாம் தீர்வு வர வேண்டும். இதை வந்து நீதிமன்றங்கள் கவனித்து பில்கிஸ் பானுவிற்கு எந்த மாதிரியான நீதிகளை வந்து நீதிமன்றங்கள் வழங்கியதோ அதே போன்று இந்த மூன்று முஸ்லிம்களுக்கும் என்ன செய்யணும்னா மத்திய பிரதேச இந்த சம்பவத்திற்கு அவர்களுக்கு வீடு கட்டி கொடுக்க வேண்டும், அவர்களுக்கு இழப்பீடு வழங்க வேண்டும், மான நஷ்ட ஈடு வழக்கு தொடர வேண்டும். அப்போ இப்போ இது போன்ற விஷயங்களை செய்தால் மாத்திரம்தான் அந்த முஸ்லிம்களுக்கு நீதி கிடைக்கும், தீர்வு கிடைக்குமே தவிர நீதிமன்றம் மறுபடியும் தானாக முன்வந்து பல வழக்குகளை எடுத்திருக்கிறது அல்லவா, அதே போன்று இதையும் தானாக முன்வந்து எடுத்து இவர்களுக்கு ஒரு சம்மட்டி அடி அடிக்கக்கூடிய அளவிற்கு நீதிமன்றம் இவர்களுக்கு சரியான ஒரு தீர்ப்பை மீண்டும், இது ஒரு சின்ன பிரித்தி தான், ஆனால் முழுவதுமாக இவர்களுக்கு ஏகப்பட்ட இழப்பு. அப்போ வந்து இது போன்ற வலிமை இல்லாதவர்களை, எளியவர்களை வலியவர்கள் வந்து வலிமை உள்ளவர்கள் வந்து நசுக்கும் போது அதற்குத்தான் நீதிமன்றம், அதற்குத்தான் காவலர்கள். பொய்யாக பேப்பரில் எழுதி கொண்டு போய் நீங்களாக வழக்கு பதிவு வழக்கு பதிவதற்கு அல்ல காவலர்கள். ஏன் என்னை ஒருத்தனால் அடிக்க முடியலை, என்னை ஒருத்தனால் திட்ட முடியலை, என்னை ஒருத்தனால் பேச முடியலைங்கும் போது, என்னை ஒருத்தன் அடிக்கிறான் திட்டுறான் பேசுகிறாங்கும் போது நான் காவல் நிலையத்துக்கு போவேன். அந்த காவல் நிலையமே காவலே காவல் காக்கக்கூடியவர்களே இன்றைக்கு வந்து இப்படி நடந்து கொண்டால் அப்போ இவங்க எங்கே போய் வந்து காவலை தேடுவாங்க, எப்படி இவர்களுக்கு பாதுகாப்பு இருக்கும், எப்படி காவல் காப்பாங்க அப்படிங்கிறது கேள்விக்குறியாக இருக்கிறது. அதை சரி செய்யக்கூடிய அளவிற்கு இந்த நாட்டில் உள்ள சட்டங்கள் அமைய வேண்டும் என்று சொல்லி நிறைவு செய்கிறோம். வாஹிரதான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
சிந்திக்கும் மக்களே, சிகரம் தொட ஓர் சிறந்த வாய்ப்பு. சிங்கப்பூர், துபாய், மலேசியா நாடுகளில் குடியுரிமை வேண்டுமா? வெளிநாடுகளில் வெற்றிகரமாக இயங்கிக் கொண்டிருக்கும் முப்பெரும் தொழில் நிறுவனங்களில் முதலீடு செய்ய விரும்புகிறீர்களா? பொது வர்த்தகங்கள் நன்கு இயங்கிக் கொண்டிருக்கும் சூப்பர் மார்க்கெட், ஜுவல்லர்ஸ், பிரிசி ஸ்டோன் வாங்குவதற்கும் விற்பதற்கும் நன்கு இயங்கிக் கொண்டிருக்கும் நிறுவனம் இதோ உடனடி தொடர்பிற்கு.
وَقُلْ جَاءَ الْحَقُّ وَزَهَقَ الْبَاطِلُ إِنَّ الْبَاطِلَ كَانَ زَهُوقًا.
மேலும் பிரகடனம் செய்வீராக, சத்தியம் வந்துவிட்டது, அசத்தியம் அழிந்து விட்டது. சின்னமாக அசத்தியம் அழியக்கூடியதே.